ஒரு தாவணி பெண்ணுக்காக இந்த பாடல். நாலா திசையும் ஓடுகிறேன், உன் தாவணி வாசம் தேடுகிறேன். நாலா திசையும் ஓடுகிறேன், உன் தாவணி வாசம் தேடுகிறேன். காலந்தந்த வரமாக உன்னை எனக்கு தருவாயா? பூவழகா பொட்டழகா என் புன்னகை அரசி நீ அல்லவா? பூவழகா பொட்டழகா என் புன்னகை அரசி நீ அல்லவா? நாலா திசையும் ஓடுகிறேன், உன் தாவணி வாசம் தேடுகிறேன். மேட்டாங்காட்டு கொட்டி கிழங்கா மேனிய காட்டுறியே, கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க ஏங்குது என்னுயிரே. ஆடி மாதம் மஞ்ச குளிச்சு அழகா பூக்கிறியே, கூடி வாழ்ந்து கொண்டாடத்தானே சாமியும் நம்மளை படைத்தானே. கூடி வாழ்ந்து கொண்டாடத்தானே சாமியும் நம்மளை படைத்தானே. நாலா திசையும் ஓடுகிறேன், உன் தாவணி வாசம் தேடுகிறேன். காலம் தந்த வரமாக உன்னை எனக்கு தருவாயா? அடி உன்னை எனக்கு தருவாயா? முத்தி பழுத்த மாம்பழம் போலே உந்தன் மார்பழகு, முத்தமிட்டு கொண்டாடத்தானே ஏங்குது என் உயிரு. முத்தி பழுத்த மாம்பழம் போலே உந்தன் மார்பழகு, முத்தமிட்டு கொண்டாடத்தானே ஏங்குது என் உயிரு. முந்தானை எடுத்து பாயா போடு காலம் வீணாகுது. முந்தானை எடுத்து பாயா போடு காலம் வீணாகுது. ஆசை தேனானது. நாலா திசையும் ஓடுகிறேன், உன் தாவணி வாசம் தேடுகிறேன். காலம் தந்த வரமாக உன்னை எனக்கு தருவாயா? பூவழகா பொட்டழகா என் புன்னகை அரசி நீ அல்லவா? பூவழகா பொட்டழகா என் புன்னகை அரசி நீ அல்லவா? நாலா திசையும் ஓடுகிறேன், உன் தாவணி வாசம் தேடுகிறேன்.